Siragadikka Aasai சீரியலில் அப்கமிங்கில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்தோஷி கொடுத்த பணத்தை அப்படியே ஆட்டையை போட்டுட்டு குடும்பத்துக்கிட்ட ஃப்ரீயாகவே ஆட் ஷூட்டில் நடிச்சு கொடுங்க, இது நம்ம கம்பெனி தானே அப்படின்னு பொய்யை பேசி எப்படியோ நடிக்கிறதுக்கு ஓகே வாங்கிடுறாப்புல. இப்போ கடையில் வச்சு ஷூட்டிங்கும் ஆரம்பிக்குது. அப்போ எல்லாருமே ஜோடி ஜோடியாக நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் ஒழுங்காக நடிக்காததுனால டைரக்டர் வந்து திட்ட ஆரம்பிக்கிறாப்புல. அதுவும் அண்ணாமலையை திட்டுறதுனால நம்ம முத்துவுக்கு கோபம் வந்து டைரக்டரை பயங்கரமாக திட்டி, உங்களுக்கு ஓசியில் நடிக்க வந்தால் நீங்கள் எங்களையே திட்டுவியா அப்படின்னு முத்து கேட்க, என்னது ஓசியில் நடிக்க வந்தீங்களா, உங்கள் எல்லாருக்குமே ஆளுக்கு 25,000 ரூபா கொடுக்க சொல்லி சந்தோஷி சார் தான் கொடுத்துருக்கிறாருல அப்படின்னு சொன்ன உடனே மனோஜி செஞ்ச ஃப்ராடு தனம்லாம் வெளியில் வருது. உடனே மனோஜை ரவுண்டு கட்டிட்டாங்க. மனோஜி என்ன சொல்றதுன்னு தெரியாம அப்படியே முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த விஷயம் ரோகிணிக்கும் தெரியுமில்ல. ரோகிணி என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறது தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.